அக்கா, நீங்க என்ன உறவு முறை வேணும் கார்த்திக் சாருக்கு?
கார்த்திக் சாருக்கு நாங்கள் கொழுந்தனாரு உறவு முறை, தம்பி ஒய்ஃபு.
ரைட்டு, பேசியிருக்கீங்களா அவர்கிட்ட?
அவர் ஊருக்கு வந்தால் தானே பேச முடியும். எனக்கு கல்யாணம் பண்ணி அவரை நான் ஊரில் பார்த்ததில்லை. ஆனால் இந்த இங்கே உள்ள இடம் அவங்களுடைய இடம். ஆனால் அவங்க வந்து பண்ணியெல்லாம் நான் பார்க்கல. ஆனால் சொல்லுவாங்க, இந்த ஊரில் பிறந்தவர், அவங்க அப்பா கும்பாபிஷேகத்துக்கு வந்துட்டு போனவர், திரும்பி ரிட்டர்ன் வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கார்த்திக் கௌதம் வந்து இப்போ ரீசெண்டாக வரையில இந்த ஊர் பூர்வீகத்தை பார்க்க வரணும்னு வந்திருக்காரு. அவர் குலதெய்வத்தை வழிபட வந்திருக்காரு. அதனால இங்கே வந்து அவங்க ரிலேஷன் யார் யாரு என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு போயிருக்காரு.
பேசியிருக்கீங்களா நீங்க?
அவர்கிட்ட நான் பேசலை, ஆனால் பார்த்துருக்கேன்.
சரி, இந்த மாதிரி
ஆமாம், ஒரு தடவை தானே வந்திருக்காரு, எப்படி பேச முடியும்? நீங்களே சொல்லுங்க.
கரெக்ட் தான்,
வந்து அவர் இன்னும் சுற்று வட்டாரத்துல பார்த்துட்டு யாரு எங்க அவர் பூர்வீகம் எதுன்னு அவரை கண்டுபிடிச்சி யார் யார் எப்படி பேசணுமோ அவர்கிட்ட பேசியிருக்கணும். அவர் தான் பேசியிருக்கணும், நாங்க பேச முடியாதுல்ல.
கரெக்ட்.
அவர் ஒரு ஆக்டர்ல.
ஆமா, சரி.
ஆமா
இப்போ இப்படி ஒரு ஆக்டர் ஒரு 3 தலைமுறை நடிச்சு இருக்காங்க. இந்த ஊர் ஒரு சாதாரண ஒரு சின்ன கிராமத்துல இருந்து இவ்வளவு பெரிய இடத்துக்கு போறது பெரிய விஷயம் தான்.
ஆமா,
அதை வச்சு என்ன உணர்றீங்க?
அது எங்க ஊருக்கு ஒரு பெருமை தான். அதை வச்சு உணர்றதுல அவரே இவ்வளோ நாளைக்கு அப்புறம் அவங்க அப்பா வராத ஏரியாவுக்கு பையன் வந்துட்டார் பாருங்க. அது உண்மையாவே ரொம்ப லக்கி.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷத்தை விட அவர் அந்த பூர்வீகத்தை வந்து பார்க்கணும்னு நினைச்சாரு பாருங்களேன். அதுதான் இதுல ஒரு கிரேட், வேற எதுவுமே இல்லை. அவங்க அப்பா வந்து இந்த குலதெய்வத்தை பார்க்கணும்னு நினைக்கல, அவர் வந்து பூர்வீகத்தை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கல. ஆனா அவங்க பையன் தலையெடுத்து நான் பூர்வீகம் பார்க்க வந்திருக்கேன், என்னுடைய குலதெய்வத்தை நான் வழிபட வந்திருக்கேன்னு நினைச்சாரு பாருங்க. ரொம்ப சிறப்பு.
சூப்பர், நன்றி.
Thanks.
உங்களோட சேர்ந்து வரி வாய்தா கொடுக்குறோம், உங்களோட நல்லா சந்தோஷமா இருக்க ஆசையா இருக்கு எங்களுக்கு, நாங்கள் வர்றோம் உங்க ஊருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க.
கௌதம் கார்த்திகா?
ஆமாம், வந்து பார்த்துட்டு வீடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு சுற்றி பார்த்துட்டு போனாங்க.
சரி,
கோயிலில் போய் சாமி கும்பிட்டு.
இங்க வந்து இந்த இடம்லாம் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. இங்கெல்லாம் வந்திருக்காங்க வீட்டுக்கெல்லாம்.
கேட்டீங்களா என்ன கார்த்திக்லாம் வர மாட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்களா?
அது வரல, இவ்வளோ நாளாக வரல, இனிமே ஏன் வர்றதுக்கு நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டாக்கா, எங்களுக்கு வந்து சாமி வந்து சத்துருவாங்க எங்களுக்கு சொல்லுது, உங்கள் நாட்டுக்கு போங்க, நீங்கள் நல்ல விதமாக இருங்க, அப்போ தான் உங்களை நல்ல விதமாக வைப்பேன், இல்லாட்டி சோரம் காட்டுவேன் அப்படின்னு சொல்லி தெய்வம் வந்து அங்கே சொல்லுது, அதனால தான் நாங்கள் வர காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த கௌதம கார்த்திகங்கிறவங்க சொன்னாங்க. அதான்
அவர் இடம் எந்த இடம்?
இந்த இடம் தான்
இந்த அளவுக்கு இதே இடம் தான், அதே இடத்துல நாங்கள் நிற்கிறோமே.
சரி, என்ன உறவு வேணும் உங்களுக்கு?
கல்யாண திரும்ப கொழுந்தனார் வேணும்.
உங்களுக்கு கார்த்திக் வந்து கொழுந்தனார்.
ஆமா, Karthik வந்து கொழுந்தனார், Karthik பையன் வந்து கொழுந்தனார் பையன்.
தாத்தா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் தா.
ஆ ஆமாம்.
Karthik இருக்கார்ல, அவர் உங்களுக்கு என்ன முறை வேணும்?
எங்களுக்கு குழந்தனா பையன்.
கொழுந்தனார் பையன்.
பையன்
முத்துராமன் வந்து உங்களுக்கு கொழுந்தனார்.
குழந்தனார். ம்
சரி, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்தாராமே கார்த்திக்கோடைய பையன், பாத்தீங்களா?
ஆமாம். ம் ம் பார்த்தோம் பார்த்தோம், பேசணும்.
சரி,
அவங்க தான் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. எங்களையெல்லாம் எங்களோடலாம் ஒரு அறிமுகப்படுத்திக்கணும். ஒரு கோயில் இருக்குது, குளம் இருக்குது, வந்து கும்பிடணும், எங்களையும் அழைச்சிக்கிட்டு போகணும், அதெல்லாம் பண்ணணுமே. அதெல்லாம் வரல, வரலங்குதே. ம்
ஒரு ஊருக்கு வர சொன்னா நல்லா இருக்குமா?
சொல்லுங்க.
ஆமா, வந்தால் தானே நம்ம சாதி ஜனம் நம்ம உறவு முறையெல்லாம் புரிஞ்சுக்கலாம்.
சரி. ஆமா, சரி, ரைட்.
ம் ம்.
முத்துராமன் சாரை பார்த்துருக்கீங்களா உங்க குழந்தைனாரா?
கொழுந்தனாரை பார்த்துருக்குறோம். அந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்தப்போ பார்த்தது தான். அதுக்கு முன்னாடியும் பார்க்கல, பின்னாடியும் பார்க்கல.
சரி
ம்
சரிதா.
ம்.
அண்ணே வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ம்.
நடிகர் கார்த்திக் உங்களுக்கு என்ன உறவு முறை வேணும்?
எங்களுக்கு வந்து பங்காளி.
பங்காளி. பார்த்துருக்கீங்களா அவரை?
முத்துராமன் பார்த்ததில்ல, கார்த்தியும் பார்த்ததில்ல, கார்த்திக் பையனை பார்த்துருக்கோம்.
என்னைக்கு பார்த்தீங்க?
இப்போ இங்கே வந்து கோயிலுக்கு வரையில ஒரு 2-3 மாதம் இருக்கும்.
சரி, பேசுனீங்களா?
நாங்கள் பேசணும்.
என்ன சொன்னாரு?
கொஞ்சம் நாங்கள் கோயிலுக்கு சாமி கும்பிட்டு உட்காந்துட்டு நம்ம ஐயம்பிட்டோம். அப்புறம் இங்கே நம்ம பட்டம் கோயிலுக்கு வந்துட்டு அதான் அவருக்கு வந்து குல தெய்வம், அந்த சாமி கும்பிட்டு அப்புறம் நேரம் உட்காந்து கீழே போனாப்புல.